உங்க வீட்டுல அக்கா தகுந்திங்க வந்து நீங்க போய் பாக்குறீங்க மேல கை வச்சா கட்டி பிடிச்சா நீங்க தப்பா நினைப்பியா அதே தானே அவரு நாங்க நினைக்கிறோம் எங்க வீட்டு தான் நாங்க நினைக்கிறோம் எங்க பிள்ளை வேற இல்ல அவரு வேற இல்ல ரெண்டு ஒண்ணுதான் எங்களுடைய பிள்ளை அவரு பெஸ்ட் அவரு வந்து எங்க அண்ணன் தம்பி எல்லாருக்குமே அப்படிதான் பழகற தவிர உன்ன மாதிரி தப்பான இடத்துல யாருமே பழக மாட்டாங்க பெத்தவங்க நாங்களே இருக்கிற போது என்னோட புள்ளை நினைச்சு என் தங்க போடுறாங்க அதுக்கு நீ தப்பா வேல்முருகன் பேரை வச்சுக்கிட்டு தமிழுக்கு பேர் அவர் தான் கடலோட பேரை வச்சுக்கிட்டு தப்பா பேசுறியே சோர தின்ற வேற எதனா தின்றியாடா நீ சாப்பாடு தானே சாப்பிடற வேற எதுவும் சாப்பிடல விஜயனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அவரை பத்தி பேச தகுதி இல்ல உனக்கு அவரு எப்பவுமே எங்களுக்கு எல்லா பெண்களுக்குமே அவரு முன்னூறுமே கொடுக்குறாரு அவரு அக்கா தங்கச்சி கூட அவர் தங்கச்சி கூட பிறந்திருக்கிறாரு அதனால அவர்

தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருமே பெண்கள் எல்லாருமே போராட்டம் நடத்துவோம் உங்க வீட்டு பொம்பளைங்களை யாருனாச்சும் அக்கா தங்கச்சிங்க வந்து உன் அம்மா வந்து உன்னை மேல ஐயோ மவனையான்னு அப்ப நீ தப்பா நினைப்பியா அவர் எங்களுக்கு வந்து புள்ளையா நினைக்கிறோம் அம்மாவா நினைக்கிற அப்பாவா நினைக்கிற அண்ணன் தம்பியா நினைக்கிறாங்க எல்லாருமே அப்படிதான் நாங்க நினைக்கிறோமா தவிர உன்ன மாதிரி தப்பான நினைத்த நாங்க பாக்கவும் மாட்டோம் தப்பான நிலத்துல இருக்கவும் மாட்டோம் அவரு அப்படி நினைச்சதே கிடையாது யாரையுமே பெண்களை வரைக்கும் அவங்க அம்மா இருக்கிறாங்க கூட அவங்க தான் நினைப்பாங்க அக்கா தங்கச்சின்னா எங்களை அக்கா தங்கச்சி தான் நினைப்பாரு உனக்குன்னு பொண்ணு இருக்குல்ல போய் அவங்க அண்ணன் கட்டி பிடிக்கும் கட்டபிடிக்கிறேன்னு கேளு போய் ஏமா அண்ணன் மேல கை வச்சு பேசுற அப்படின்னு கேள்வி எதுவுமே தெரியாத நீ எல்லாம் கட்சியில இருக்கிற வேற கட்சியில சொல்ல அவர் செஞ்சது கால் தூசிட்டு செஞ்சிருப்பேடா எதுவுமே செஞ்சது இல்லை ஆனா மட்டும் பேசுறீங்க நல்லா பின்னாடி வந்தா என்ன வன்முறை பெண்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க எதுவுமே ஒரு கட்சியில ஒரு பதவியில இருந்துகிட்டு அவரை பத்தி பேசவுங்க யோகிக்க அவரு இந்த கட்சி மூலியமெல்லாம் எதுவுமே செய்ய கிடையாது அவர் சொந்த பணத்திலயும் அவரோட இதுலயும் நம்ம மக்களுக்கு நல்லா இருக்கட்டும் நம்ம அக்கா தங்கச்சிங்க நம்ம அம்மா மாருங்க நம்ம எல்லாருமே பசங்க படிக்கிட்டு கொள்ளுட்டும் எல்லாமே நல்லா இருக்குன்னு பாக்குறாங்க தவிர அவருக்கு நினைக்கிறாரு தவிர அதை விட்டுட்டு நீங்க வந்து அக்கா தங்கச்சி மேல வந்து ஒண்ணுட்டும்

அவர் எங்களுக்கு அண்ணன் நாங்க அவங்களுக்கு தங்கச்சி அந்தோட இதுல தான் நாங்க அவர்கிட்ட பழகிறோம் தவிர உன்ன மாதிரி பாக்குறவங்க போய் கட்டிப்பிடிக்கிறது நாங்க பொம்பளை அவளுக்கு இதை சீப்பா போயிடல எங்களுக்கு அவரே எங்க அண்ணன் தளபதி எங்களோட உயிர் அவரு அவங்களுக்கு வசம் நாங்க என்ன வேணா பண்ணுவோம் எங்களை யாரையும் ஒண்ணும் பண்ண முடியும் எங்களை பொம்பளை பத்தி பேச உங்களுக்கு தகுதி இல்ல நீ அவர் அவரை நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அவர்கிட்ட நீ நீ மன்னிப்பு வரைக்கும் விட மாட்டோம் போராட்டம் போராட்டம் பண்ணுவோம் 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 மக்களுக்கு கேட்டே ஆகணும் யார் அண்ணனை பேசுறதுக்கு எங்க அண்ணன் தளபதி நல்லது செய்யணும் இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும் மகளிருக்கு நல்லது செய்யணும் குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும் படிப்பு வந்து முன்னேற்றம் வரணும்னு பசங்களுக்கு யூக்கமா பேசுறாரு கல்வி என்றால் என்னவென்று தெரியுமா இல்லை ஒரு வெற்றிக்கு பின்னால் நீங்கள் ஒரு நாளாவது நின்று இருக்கிறீர்களா தரம் தாழ்த்தி பேசுவதுதான் திமுக அமைச்சர்களுக்கு புதிதல்லையே இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் இதை நாங்கள் வேடிக்கை பார்க்கவும் மாட்டோம் உங்களை வன்மையாக கண்டிக்கிறோம் என் வேல்முருகன் எங்க அண்ணன் தளபதி பத்தி பேசுகிறீங்க நீ ஏர் படிப்பு கோஷம் ஹெல்ப் அண்ணா அது உங்களுக்கு குத்தமாடா ஏன்டா பண்றீங்க படிப்பு கோஷம் அங்க அதை கட்டலாமா இங்க இதை கட்டலாமா அங்க அதை திறக்கலாமா இந்தாண்டா போறீங்க சொல்றேன் ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க மேல இப்ப சால்வை போட்டது கூட உங்களுக்கு கை போடுறது குத்தனா நீ அக்கா தங்கச்சி மேல போட மாட்டேன் உங்க பொண்ணு மேல போட மாட்டாடா அறிவில்லடா உங்களுக்கு எங்கடா இருக்கிற நீ வீடு தேடி வந்து அடி போன எங்க அண்ணன் பேச அந்த எங்க அண்ணன் பேச கூலியால கூட தகுதி எங்க அண்ணன் வந்து எல்லா பெண்களையும் வந்து சிங்க பெண்ணா பாக்குறவரு அப்படியே பட்ட இடத்துல வந்து எங்க அண்ணன் பேச இவெல்லாம் பேச எங்க அண்ணனுக்கு பேசுறது தகுதி இல்லாத

எடுக்கணும் பெத்த தாய் தகப்பன் பக்கத்துல இருக்காங்க அவங்களுக்கு இல்லாத அக்கறையா உங்களுக்கு அவ்வளவு பெரிய அக்கறை இதுவே உங்க கட்சில யாராச்சும் ஒரு ஸ்கூல்ல போயிட்டு போட்டோ எடுத்து குழந்தைங்க மேல தோல் மேல கை போட்டு உங்களுக்கு அந்த பார்வை வந்திருக்குமா இல்ல அதுல சொல்லிருப்பீங்களா இது நான் ஒண்ணு பேசணும்னு பேசுறீங்க ஏன் பயம் வந்துருச்சுங்களா எல்லாருக்கும் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு ஆறு மாசம் தான் இருக்கு இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் கிரியேட் பண்ணனும்னு சொல்லிட்டு பண்றீங்களா என்னன்னு தெரியல அவரு கூட போட்டோ எடுக்கணும்ன்ற ஆசையில குழந்தைங்க அன்பா அண்ணனா அப்பாவா நினைச்சு எடுக்கிறாங்க அவரும் தான் குழந்தைங்க என் பசங்க என் தங்கச்சிங்கன்னு நினைக்கிறாரு எங்க எல்லாருக்குமே விஜய் அண்ணா மோஸ்ட்லி பெண்கள் எல்லாருக்குமே தளபதி மேல ஒரு அவ்வளோ ஒரு மரியாதை எங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் தளபதி வர வைக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அப்படி இருக்கிற பாதுகாப்பு தலைவரையே நீங்க தப்பா பேசுறீங்க இது ஒண்ணு கட்சி மீட்டிங்கோ இல்ல மாநாடோ இல்ல வேலுமுருகன் சார் இது ஒரு காமன் மீட்டிங் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக பரிசு தர ஒரு காமன் மீட்டிங் இந்த காமன் மீட்டிங்ல வந்து எல்லாம் கட்சி சார்ந்த மக்களும் வந்து இருந்தாங்க எல்லாம் பேரண்ட்ஸும் வந்து இருந்தாங்க நீங்க சொன்ன அந்த வார்த்தை தளபதியை மட்டும் விமர்சனம் பண்ற மாதிரி இல்ல விஜயநாத் அவர்த்து ஒட்டுமொத்த பேரண்ட்ஸும் பாதிக்கப்படுறாங்க நீங்க பேசின வார்த்தையில தமிழ்நாடுல இருக்க எல்லா மக்களுக்கும் அது வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க சரிங்களா அப்போ உங்க கட்சியில இருந்து நிர்வாகிகள் மகளிர் அணிலா இருப்பாங்க பாத்தீங்க அவங்க தப்பா தான் பாப்பீங்களா அவங்க கட்சியில யாராவது தங்கச்சியாவோ அக்கா பாக்க முடியாது தப்பான பார்வையில் தான் பாப்பீங்க கட்சி குழந்தைங்க எல்லாம் சொல்லுங்க நீங்க பேசின வார்த்தை உங்களோட கட்சியை அழிவுபடுத்துற மாதிரி நீங்க பேசிருக்கீங்க இதனால நீங்க கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும் எங்க அண்ணன் வந்து எங்களுக்கு அண்ணனாவோ எங்க அம்மாக்கு அவர் பிள்ளையாவோ என் தமிழ்களுக்கு சகோதரனாவோ தெரியாது நீ எப்படி எங்களை சொல்லுவ எங்க சகோதரங்களே எங்களை எதுவுமே சொல்றது இல்ல நீ எப்படி எங்க அண்ணனை நீ சொல்லுவே நீ உன்னோட சம்பாத்த நீ ஒண்ணு குடுக்கல நீ ஒண்ணு அவர் சம்பவத்துல அவர் உழைப்பினால எங்களுக்கு தராரு அதை நாங்க வாங்குறோம் உனக்கு என்ன தோணு உனக்கு மைக்கு கச்சா எதுவானாலும் பேசுவேன் எதுவானாலும் கொள்ளுவேன் இல்ல உனக்கு உரிமையே கிடையாது எங்க அண்ணனை பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது என்ன கொண்டு நீ பேசுவ நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகுன இந்த வேல்முருகன் என்ன வந்துச்சு அண்ணன் கொடுத்ததா காசு ஒரு கட்சி தலைவரா மரல மரியாதையா பேச கத்துக்க மேடை போட்டு பேச அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா சரி நான் பொறந்து பொறப்பாதான நினைச்சு எல்லாரையும் வர சொல்றாங்க கூட பிறந்த அண்ணன் தங்கைகள நினைச்சுதானே அவர் கட்சி தலைவர் வர சொல்லியிருக்காரு உனக்கு என்ன உனக்கு என்ன அறிவு கட்டான் வேல்முருகன் அறிவு கட்டான் உன் புள்ள படிக்கிறான் புள்ள படிச்சிருந்தாலும் ஜாதி மதம் எதையும் பார்க்காம தான் வர வச்சு குழந்தைகள் அனைத்து செல்ல பிள்ளைங்களை எல்லாரையும் ஒரு கட்சியோட தலைவர் தாவேகாவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சூப்பரா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சி இத மாதிரி குழந்தைகள் எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தல

தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க